ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பாவக்காய் வறுவல் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பாவக்காய் பொரியல் வந்து கசப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா பாவக்காய் பொரியல் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் எப்படி பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்டுறேன். கசப்பே இல்லாத பாவக்காய் வறுவல் எப்படி செய்கிறது நம்ம வந்து இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறோம். பாவக்காவை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கிங்க ஒரு பாத்திரத்தில். இதுக்கு நம்ம வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கோம். சின்ன சின்னதாக இந்த மாதிரி பொடியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு பெரிய வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. 5 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பாவக்காய் வந்து நம்ம போட்டுக்கலாம். எல்லா பாவக்காய் வந்து நம்ம நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். கீழே மேலே வந்து நம்ம நல்லா கிளறி விட்டால் தான் வந்து எல்லாமே இடத்துலையும் நல்லா வதங்கும். இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து பெரட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து வதக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். தேவைக்கேற்ற உப்பு போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கி வரும். உங்களுக்கே நல்லா தெரியுது பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து கசப்பு தன்மை வந்து லைட்டாக நமக்கு வந்து கம்மியாகும். இதிலே நம்ம வந்து தாளிப்பு அந்த எண்ணெயிலே வந்து நம்ம தாளிப்பு வச்சுக்கலாம். கடுகு போட்டுக்குங்க. அப்புறம் கொஞ்சம் உளுந்து போட்டுக்குங்க. கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்குங்க. நல்லா அதிலே நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா நம்ம அதை வந்து கிளறி விட்டுக்கலாம். கடுகு எல்லாமே வந்து பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மறுபடியும் வரும். நல்லா வெங்காயமும் வதங்கி வரும். நல்லா நம்ம வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம காரம் சேர்த்துக்கணும் இல்லையா? அதுக்கு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து 1 ஸ்பூன் சீரகம், 4 பல்லு பூண்டு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், மூணையும் நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மிக்சியில் நம்ம வந்து இதில் சேர்க்க போகிறோம். நல்லா மிளகாத்தூள் வாடை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணும். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கிங்க. ரெண்டும் நல்லா மிக்சிங் ஆகணும், பாவக்காவும் இதுவும். இப்போ இங்கே பாருங்கள், சூப்பராக பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்துச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், கசக்கவே கசக்காது. சூப்பராக குழந்தைங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து எங்கள் வீடியோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.